Hello Hadi Today viewers. So பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாரம் வாரம் டெய்லி அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெஸ்ட்டு வெஜ்ஜு, அதே மாதிரி நான்வெஜ் ஹோட்டல் சொல்லிட்டு நம்ம நிறையா வந்து வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் வந்து நம்ம பழனி போகிற வழியாக ஸோ ஒரு பெஸ்ட்டாக நம்ம வந்து வெஜ் ஹோட்டல் சொல்லிட்டு நம்ம சோர்ஸ் பண்ணி இன்றைக்கி வந்திருக்கிற ஸ்பாட் தாங்க அந்த ஆறு படையப்பா ஹோட்டல் வந்திருக்கோம். இந்த கடை பொறுத்த வரைக்கும் வெஜ்ஜுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேமான ஹோட்டலு இந்த பழனி போகிற ரோட்டில். அண்ட் மெயின் டிஃபன் அண்ட் சாப்பாடு வந்து எப்போ வந்தாலும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். நீங்கள் சென்னையிலேருந்து திண்டுக்கல் வழியாக வந்து அப்படி பழனி போகிறவங்களா இருக்கட்டும் சரி, திண்டுக்கல்லேருந்து பழனி வழியாக வந்து கோவில் போகிறவங்களா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே வந்து ஒரு வெஜ் ஹோட்டல் தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கும். நல்லா வந்து என்ன சொல்கிறது, வெளியே வந்து நம்ம வந்து உள்ளே வரும்போதே நல்ல ஒரு கார் பார்க்கிங்கு, பஸ் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வந்து குழந்தைங்க ஃபேமிலியோடு வரவங்க ஒரு குழந்தைங்களை கூட்டு வரும்போது நல்ல ஒரு ப்ளே ஏரியா, அதே மாதிரி ஜம்பிங்குன்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டிவிட்டீஸும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு ஃபேமிலியாக வரவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைங்களை கூட்டு வரவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இவரோட முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சாப்பாடுன்னு பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்போம், 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் சாப்பாடு இருக்கும். இவங்கள்ட்ட வீக் டேஸாக இருக்கட்டும், வீக்கெண்டாக இருக்கட்டும், மதியம் 1 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கூட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நான் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். ஒரு பக்கம் பார்சலுக்கு ஒரு க்ரௌடு போயிட்டுருக்கு, டைனிங்க்கு ஒரு க்ரௌடு போயிட்டுருக்கு. அதனால் 1 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும் சாப்பாடு இருக்கும். டிஃபன் சாப்பாடு, அதே மாதிரி சைனீஸ் ஆப்ஷன்ஸு, இதெல்லாமே வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் 300+ வெரைட்டிஸ் ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அண்ட் வாங்க உள்ளே போய் சாப்பிடலாம். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் பொறுத்த வரைக்கும் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிக் காராக இருக்கட்டும், எலக்ட்ரிக் பஸ்ஸு கொண்டு வரீங்கன்னா கூட ஸோ இங்கே எலக்ட்ரிக் சார்ஜ் ஸ்டேஷனாக இருக்குது. நீங்கள் சார்ஜ் வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்கலாம். அண்ட் வாங்க உள்ளே போயிட்டு மிச்ச விஷயங்கள் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். வாங்க, நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆறு படையப்பா ஹோட்டலோட ஃபைன் டைனிங் ஏரியாவில் இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டே இப்போ மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணி இருக்கும் டைம் இப்போ. ஸோ க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடுங்க. ஸோ லஞ்சுக்கு அவ்வளோ பிஸியாக வந்து போயிட்டு இருக்கு. இடமே வந்து 1லேருந்து 6 மணி வரைக்கும் எப்போவுமே இந்த க்ரௌடு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான நம்ம வந்து வெஜ்ஜு சொல்லிட்டு அன்பான தம்பி தங்கச்சிங்க ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பெஸ்ட் வெஜ்ஜோட எக்ஸ்பீரியன்ஸு, அதே மாதிரி ஒரு ஹானஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து டேபிள் கிடச்சிரும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் கெப்பாசிட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு 80 பேர் வந்து உட்கார அளவுக்கு ஒரு சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டைனிங் ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்லா பரபரப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி டைனிங் வந்து பிஸியாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நான் டேபிள் கிடைச்சோன்னே ஃபுட்டு வந்தோன்னே உங்களை சந்திக்கிறேன். Stay tuned.
ஆறு படையப்பா ஹோட்டல்ல நம்ம குட்டி பாப்பா இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து இங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்போம். ஹாய் பாப்பா, உங்க பேர் என்ன?
அனுஸ்ரீ.
அனுஸ்ரீயா? எந்த ஊரு?
மணக்குப்பம்.
மாணித்தோப்புமா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறவங்க முக்கியமாக வந்து பிளான் பண்ணுறவங்க இருக்காங்க இங்கே. ஸோ இங்கே டைனிங்கில் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அவங்கள்ட்ட வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம். சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஓகே, இந்த ஆறு படையப்பா ஹோட்டல் உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும்னாக்கா இப்போது வர வழியில் பார்த்தோம், சரி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால உள்ள வரோம்.
ஓகே ஓகே. ஸோ கூட்டத்தை பார்த்து நீங்கள் வந்தீங்களா, இல்லாட்டி நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்தீங்களா?
இல்லை, கூட்டத்தை பார்த்து தான் வந்தோம்.
கூட்டத்தை பார்த்து வந்தீங்களா? இதை ஃபர்ஸ்ட் டைமா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படிண்ணா இருக்கு சாப்பாடுலாம்? எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கா? எந்த அளவுக்கு அந்த இப்போ வந்து சாப்பாடு என்னென்ன கொடுக்குறாங்க இன்னைக்கு, என்னென்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு சாதம், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு ஸ்வீட்டு, ஊறுகாய், அப்பளம் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஆ ம் ஆ
இன்னும் வெரைட்டி வேறு என்ன இருக்குன்னு கார குழம்பு அது மாதிரி இருக்காங்க பார்த்து சாப்பிடுவோம்.
ஓகே. கலப்படம் எதுவும் சேர்க்கல?
அந்த அளவுக்கு எதுவும் தெரில, நல்லா தான் இருக்குது.
ஆ நல்லா இருக்கு. என்ன எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் வந்து உட்காடுறீங்கன்னா எந்த அளவுக்கு சர்வீஸ் எடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு பரிமாறுறாங்களா, லேட் ஆகுதா?
இல்லை, டக்கு டக்குன்னு தான் வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு தான் இருக்காங்க.
டக்கு டக்குன்னு வந்து ஓகே.
ஒன்றும்
இந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குனாவே சாப்பாடு அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். எந்த அளவுக்கு நான் சர்வீஸ், எந்த அளவுக்கு வந்து ஒரு பரிமாறுறதுலாம் எப்படி இருக்கு? ஓகே. நம்ம நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம், காக்க வைப்பாங்க. இந்த ஹோட்டலில் எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்காங்க? ஓகே சாமி, சாப்பாடுலாம் இப்போ எப்படி இருக்கு?
சாப்பாடுலாம் நல்லா தான் இருக்குது. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பாடுலாம் நல்லா தான் இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கு. என்ன ஓகே, இது வந்து அன்லிமிட்டடா லிமிட்டடா?
சாப்பாடுலாம் நல்லா இருக்குது, வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
இது அன்லிமிட்டட், எவ்வளோ வேணால் வாங்கிடலாம்.
அன்லிமிட்டடு தான், அன்லிமிட்டடு, எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம்.
ஓகே, ஆமாம், வயிற்றுக்கு தேவையான.
சாப்பாடுன்னு போதுன்றது தானே, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. வயிற்றுக்கு தேவையான சாப்பாடு, அதுவே அதுக்கு தேவை.
ஓகே, நீங்கள் எந்த அளவுக்கு ரீசனபிளாக இருக்கா, எப்படி இருக்கு?
ரேட்டில் ரீசனபுளாக தான் இருக்குது. ஓகே தான், ஓகே தான்.
ஓகே, சர்வீஸ்லாம் எந்த அளவுக்கு பரிமாறுறாங்க?
சர்வீஸ்லாம் நல்லா தான். நம்ம வீட்டில் இருக்கிற பார்க்குற மாதிரி தான் போகிறாங்க. என்ன வேணும்னு ஆமாம், கவனிக்கிற மாதிரி தான்.
வீட்டில் கேட்குறாங்க என்ன?
என்ன கேட்குறாங்க, என்ன வேணும்னு கேட்டு தான் போடுறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. அண்ட் பார்க்குற நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? வீடியோ பார்த்துட்டு வரவங்க.
சாப்பாடு நல்லா தான் இருக்குது, வந்து சாப்பிட்லாம், யார் வேணால் வந்து சாப்பிட்லாம், நல்லா இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்து ஃபுட்டு நீங்கள் வெளியில் போய் சாப்பிட்றது வயிற்றுக்கு பிரச்சனை, இங்கே நல்லா இருக்குது, வந்து சாப்பிட்லாம்.
தம்பி, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுட்டு பிடிக்கும்? ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுட்டு நீங்கள் வந்து நல்ல சாப்பாடை தான் நீங்கள் விடவே மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ எந்த அளவுக்கு ஃபுட்டு நீங்கள் நிறைய ஹோட்டலில் சாப்பிடுவீங்களா, வீட்டில் சாப்பிடுவீங்களா?
வீட்டில் தான்.
வீட்லையா? ஆறு படையப்பா ஹோட்டலில் அந்த வெஜ் எப்படி இருக்குது?
நான் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கா? ஃபுட்டு வந்து அந்த ஹோட்டல் ஸ்டைல்லையும் நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கான். அடுத்த வாட்டியும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக அந்த ஹோட்டலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. அண்ட் பையனோட ஸோ குழந்தைங்களோட நல்ல ஒரு ஸ்வீட்டான எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கும் போது நம்மளுக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த பாண்டிங்லாம் நம்ம வந்து நினைக்கும் போது ஒரு கண்டிப்பாக ஒரு பெரிய மெமரியாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு குழந்தைங்களை கூப்பிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபுட்டு உண்மையிலே வந்து வெஜ்ஜு வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய ஹோட்டலில் போய் டிசப்பாயிண்ட் ஆனவங்க நிறைய பேர் இருவீங்க. இங்கே வந்து சாப்பிட்ற குழந்தைங்க வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. ரேட்டிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு நம்ம வந்து மார்க்லாம் கேட்கும் போது 10 சொல்கிறாங்க, ஒருத்தவங்க 5க்கு சொல்கிற 4 4 4.8 சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து நான் கேட்கும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுக்குறாங்க. அதனால 100% வந்து நீங்கள் கோவிலுக்கு வரவங்க இந்த ஆறு படையப்பா ஹோட்டலுக்கு ஃபேமிலியோட கண்டிப்பாக நம்பி வந்து நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் சாப்பாடு. அண்ட் இவங்க டாய்லெட் விஷயங்கள்லாம் வந்து நான் முக்கியமாக சொல்லி ஆகணும். நான் டாய்லெட் வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹைஜீனிக் வந்து ஒரு 100% வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து விரும்பி வரவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு பெஸ்ட் வெஜ்ஜுன்னு தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆறு படையப்பா ஹோட்டலில் வந்தீங்கன்னா, நான் வீடியோக்காக சொல்லலை, 100% வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்த் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கோவிலுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ரிட்டர்ன் கோவில் வந்து வரவங்களா இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அண்ட் வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு பார்க்குற அப்டேட்ஸு அண்ட் காட்டுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. ஓகே, அதோட நம்ம கூட அனதர் சாமி இருக்காங்க. அண்ட் அவங்கள்ட்ட வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம். சாமி எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குண்ணா
ஓகே, நம்ம உழைக்கிறது சம்பாதிக்கிறது எதுக்கு?
சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கு. இப்போ கோவில் போயிட்டு வரும்போது நல்லா கோவில் எப்படி சுத்தமோ அதே மாதிரி சாப்பாடு நாவின் சுவை மலர் அளவுக்கு சுத்தமாக நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிடணும். ரேட்டு ரீசனபிளாக இருக்கணும். அடுத்த அடுத்த வாட்டி நம்ம திருப்பி வரணும்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். இந்த ஹோட்டல் சொல்ல இந்த வெஜ்ஜு வந்து இந்த ஆறு படையப்பா ஹோட்டலுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சபரிமலையிலேருந்து வரோண்ணா.
சரி, கூகுள் மேப் பார்த்து வந்தீங்களா?
நம்ம டிரைவர் அண்ணனுக்கு தெரியும்.
ஓகே,
அவர் வந்து அடிக்கடி இங்கே சவாரி போகிறதுனால வந்து விடுவார்.
இதை ஃபர்ஸ்ட் டைமா இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நாங்கள் இது முன்னாடி வந்திருக்கோம்.
ஓகே, சாப்பாடுலாம் எந்த அளவுக்கு? இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
இப்போ நான் பரோட்டா சாப்பிட்றேண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
ஜோடி 60 ரூபா. ஒர்த்தா இருக்கா? ஓகே, இப்போ நிறைய இடத்துல ஹோட்டல் சொல்லும் போது ஆறி போனது கொடுப்பாங்க.
ஆறி போயிருக்கும், ரஃப்பாக இருக்கும்.
ஆ,
இது நல்லா பஞ்சு நூல் மாரி அழகாக சூப்பராக இருக்குது.
அழகா இருக்கு. மதுரை ஞாபகம் வருதோ?
இல்லை, நான் பரோட்டா ஃபேன்ஸ்ண்ணா நான்.
ஓகே சாமி, thank you.
சரி, okay okay.
1 minute later.
பரவாயில்ல, எல்லாம் வந்துருச்சு. தண்ணியை வீசிடுவோமா? விழிச்சிருவோம். இல்லை விழிச்சிருவோம், அடிப்பொலின்னு சொல்றோம். அப்பப்போ கேரளா பாஷையும் கொஞ்சம் கொஞ்சம் வருதுங்க. நான் பெரிய இலையா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா நீ நல்லா சாப்பிட போறேன் இன்னைக்கு. ஆக்சுவலா என்ன பொரியல்? பூசணிக்காய் பொரியல். ஓகே, பூசணிக்காய் தட்டைப்பயிறு, பூசணிக்காய் தட்டைப்பயிறு கூட்டம், புடலங்காய் பொரியல், அப்புறம் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் வா. ஓகே, எலுமிச்சப்பழம் ஊறுகாய் வந்துருச்சு. ரெண்டு பொரியல் அண்ட் ஊறுகாய், சாப்பாடு நம்மளுக்கு வருது. சிம்பிளான டிஷ் தாங்க. சிம்பிளா இருந்தாலும் நல்லா ஒர்த்தாவும் இருக்கும் சாப்பாடு. போதும் போதும், அடுத்தடுத்து காம்பினேஷன்ல வாங்கிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சாம்பார் ஊத்துங்க.
சாம்பாரோட சுட சுட கொதிக்க கொதிக்க வந்திருக்கு. சாப்பாடு பார்க்கறதுக்கு நல்லா ஒரு குவாலிட்டியாக நல்லா இருக்கு. இது வந்து கடம்பா சாம்பாரா? ஓகே, காய்கறிலாம் போட்டு அட்டகாசமா இருக்கு. வாங்க சாப்பாடு சாப்பிடுவோம். நல்லா முருங்கக்காய் கத்தரிக்காய் எல்லாம் போட்டு பரு பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. சாம்பார்லாம் சுட சுட இருக்கு, சாப்பிடுவோம் வாங்க. அப்புறம் கூட ஸ்வீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சாம்பார் சாப்பாடு நல்லா இருக்கு. அதே மாதிரி இவங்க கூட்டு இருக்கு, கூட்டு சாப்பிடுவோம். ஆஹா, நல்லா ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க கூட்டு, குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஒரு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது கூட்டு. நல்லா பருப்புலாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. கூட வந்து இந்த பூசணிக்காய் லைக் பொரியல் இருக்குது. நல்லா நிறைய கடலெல்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. தேங்காய்லாம் போட்டிருக்காங்க. இந்த கேரளாவில் நம்ம அவியல் சாப்பிட்ருப்போம்ல, அந்த அவியல் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா ஹை குவாலிட்டியில் இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து சாப்பாடு கொஞ்சம் கூட்டு, அப்படியே ஒரு அப்பளம் ஒரு கடி. ஓகேவா? ஊறுகாய் இருக்கு. நல்லா ஹோம்மேட் பிக்கிள், பக்கா பர்ஃபெக்டான ஹோம்மேட் பிக்கிள். அண்ட் சாப்பாடு இது இல்லாமல் வந்து நம்மளுக்கு வத்த குழம்பு, ரசம், மோர் எல்லாமே இருக்கு. அடுத்து நான் உங்களுக்கு வத்த குழம்பு வந்தோன்னு உங்களுக்கு சந்திக்கிறேன். ஓகேவா?
1 minute later.
Okay, next round வந்து வத்த குழம்போட ட்ரை பண்ண போகிறேன். அண்ட் வத்த குழம்பும் நல்ல ஒரு பார்க்குறதுக்கே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வத்தெல்லாம் போட்டு சுள்ளுன்னு இருக்கு. நாங்கள் அப்படியே சாப்பிடுவோம். ஆனால் என்னால் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப க்ரௌடாக இருக்கிறனால நாய்ஸ் இருக்கும், கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து வத்த குழம்போட ஆரம்பிக்கலாம். ஆஹா, அந்த வத்த குழம்பு சாப்பாடோட அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நான் பொரியல் காம்பினேஷன் எதுவுமே வேணாம், அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா சுள்ளுன்னு இருக்கு. நல்லா கல்யாணத்துல செய்யற மாதிரி ஒரு ப்ரீமியமா நல்லா வத்தெல்லாம் போட்டு நல்லா குவாலிட்டியா இருக்கு வத்த குழம்பு. அந்த கூட்டு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த ரவுண்டு வந்து கண்டிப்பா அந்த கூட்டு வாங்குவேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மோர் ரசம்லாம் இருக்கு. அடுத்து நான் ரசத்தோட அடுத்த ரவுண்டு சந்திக்கிறேன். ஓகே,
1 minute later.
Next வந்து ரசம். அண்ட் ரெண்டுமே அவங்க கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கூட்டு, அந்த பூசணிக்காய் எல்லாமே வந்து வேற லெவல்ல இருந்தது காம்பினேஷன். நல்லா ஒரு நார்மல் ரசங்க, நல்லா அந்த இஞ்சி எல்லாம் போட்டு பூண்டெல்லாம் போட்டு வீட்டில் எப்படி வைப்பாங்களோ நார்மல் ரசம். சாப்பாடு நல்லா லிக்விடா நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. கூட நம்ம வந்து இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டா இன்னும் வேற லெவல்ல இருக்கும். கூட்டு, இந்த பூசணிக்காய் பொரியல், இதோட ரசத்தோட காம்பினேஷன் கூட வந்து கொஞ்சம் அப்பளத்தையும் நொறுக்கி சாப்பிட்டா சுகமா இருக்கும். அடுத்த காம்பினேஷன் மோர் தானே, மோர் சாப்பாடு அப்படியே நம்ம சாப்பிடணும். ஓகேவா? இந்த பொரியலோட இந்த ரச சாப்பாடை முடிக்க போறேன். இந்த அப்பளம், அந்த ரசம், ப்ளஸ் வந்து அந்த கூட்டு பொரியல் எல்லாம் அந்த ஊறுகாய் வச்சு ஒரு டச் கொடுக்கும்போது அல்டிமேட்டா இருக்குங்க சாப்பாடு. கண்டிப்பா இவங்க கொடுக்குற ரைஸு, சாம்பார் எல்லா விஷயமும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும், சாப்பாடு வைஸ் வந்து நல்லா குவாலிட்டியாகவும், நல்லா ஃபாஸ்ட் சர்வீஸோட ரொம்ப நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரேட்டுக்கும் ரொம்ப வந்து ஒர்த்தாக இருக்குது. ரீசனபிளாகவும் இருக்க ரேட்டு அண்ட் சாப்பாடும் நல்லா இலைய போட்டு இந்த ரேட்டுக்கு வந்து ஒர்த்தாக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக கோவில் வர்றவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நான் எப்படி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. எல்லாம் நல்லா வயிற்றுக்கு சாப்பிடாதீங்க. ஃபைனலாக ஃபர்ஸ்ட் நான் ஸ்வீட் சாப்பிடணும். சரி, நான் வச்சதுக்கப்புறம் நான் ஸ்வீட் ஃபர்ஸ்ட் சாப்பிட மறந்துட்டேன். சரி வாங்க, நம்ம கேசரி ஸ்வீட் இருக்கு, அதை சாப்பிடுவோம். பிக் பைட்டோட ஸ்வீட்டோட முடிச்சு நான் உங்களை வெளியே சந்திக்கிறேன். நல்லா நெய் அந்த ரவாலாம் நல்லா குவாலிட்டியாக போட்டு ஒரு கல்யாணத்தில் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கேசரி ஸ்வீட்ஸும் நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப திகட்டாத அளவுக்கு ஒரு நல்லா குவாலிட்டியான கேசரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. மிச்ச விஷயங்கள்லாம் வந்து நான் உங்களை அவுட்டரில் வந்து சந்திக்கிறேன். Okay
1 minute later.
Okay. So இந்த ஆறுபடைப்பா ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் மெயின் வந்து இங்கே கொடுத்துருக்க சாப்பாடு எல்லாமே வந்து ரசம், அந்த மோர், அந்த வத்த குழம்பு, கொடுக்குற அந்த கூட்டு பொரியல் காம்பினேஷன் எல்லாமே வந்து இலையோட ஒரு அன்லிமிட்டெட் சாப்பாடு சொல்லும் போது சும்மா கொடுக்காம ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியோட சாப்பிட்டதுலேயே நல்ல ஒரு எனக்கு வந்து ஒரு ஒர்த் அண்ட் ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. சர்வீஸும் நம்ம கேட்கும் போது நல்ல ஒரு கவனிப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் குழந்தைங்களுக்கும் நல்லா வந்து நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ளே ஏரியாவில் விட்டுட்டு நீங்கள் நல்லா ஃபேமிலியோட நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பார்க்கிங்கும் நல்லா சகல வசதியோட நல்லா ஒரு பார்க்கிங் வந்து நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா பார்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு முக்கியமாக இன்னொரு அப்டேட் சொல்கிறேன். உங்களுக்கு ரூம்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த சரௌண்டிங் திண்டுக்கல் டு பழனி போகிறவங்க, முக்கியமாக அகாமடேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த ஆர்ச்சிட் ரெசிடென்சி மேலே இருக்குது. என்னோட ரூம்ஸோட டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். அண்ட் ரூம்ஸு உங்களோட பாத்ரூம்ஸ் எல்லாமே நான் வந்து உள்ளே போய் பார்த்தோம். ரொம்ப ஹைஜீனிக்காக ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து வரவங்க வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ரீசனபிள் வாடகைக்கு இவங்க ரூம்ஸ்லாம் வந்து அகாமடேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்லி ஃபேமிலி வரவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தாராளமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் ரூம்ஸ். கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே ரூம் வேணும்னு நினைக்கிறவங்க வீடியோ ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம வந்து செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இங்கே இருக்கிற ஆறுபடையப்பா ஹோட்டலில் இருக்கிற ஃபுட்டு அண்ட் எக்ஸ்பீரியன்ஸு கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஃபேமிலியோட நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டான வெஜ் லவ்வருக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் இவங்களோட வந்து மெயின் ஆஃப் வெட்டிங்க்கும் கேட்ரிங் ஆர்டர்ஸும் முக்கியமாக வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லீடிங்கா வந்து பாத்தீங்கன்னா ஆறு படையப்பா ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் கேட்ரிங்ஸை வந்து லீடிங்கா வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. வளகாப்பு, விசேஷங்கள், birthday, get together function, any சின்ன ஆர்டர்ல இருந்து பெரிய ஆர்டர் வரைக்கும் நீங்க வந்து ஃபங்க்ஷன் கேட்ரிங் ஆர்டர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆறு படையப்பா ஹோட்டல் மூலமா கேட்ரிங் ஆர்டர்ஸும் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இது வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Signing off Hadi Today. See you, tata, love you all. உங்களுக்கு எல்லா வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye.